வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரசியலமைப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலை இந்த வருடம் நடத்துவது அவசியமற்றது என அமைச்சரவையின் பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எனவே இந்த வருடத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று நடத்தப்பட மாட்டாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாணவிகள் சிலர் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதி பொறுப்பாளரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தமது மாணவர் விடுதியில் பொறுப்பாளர் தம்மை தாக்கியதுடனும் கடும் சொற்களால் நிந்தித்ததாக சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவிகள் 11 பேர் ஊர்காவல்துறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பாடசாலை நிர்வாகத்திடம் முறைப்பாடு அளித்த போதிலும் அவர்கள் அசமந்த போக்குடன் செயல்பட்டதாக குறித்த மாணவிகள் தமது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த மாணவிகள் ஊர்காவல்துறை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரிடம் மருத்துவ பரிசோதனைகளுக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டன. அதன்போது அவர்களின் உடலில் தாக்குதலால் ஏற்பட்டதாக கருதப்படும் தழும்புகள் அவதானிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளன. அதன் பின்னர் குறித்த 11 மாணவிகளையும் உளவள ஆலோசனைக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் மாணவிகளின் முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபரான விடுதியின் பொறுப்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். tamil தேசிய இனம் தன் இலக்கை நோக்கிய பயணத்தில் இடர்களை எதிர்த்து முன்னேற வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கை அரச பெருந்தோட்ட கூட்டுத்தாபனம், மக்கள் தோட்ட அபிவிருத்தி சபை மற்றும் வரையறுக்கப்பட்ட எல்கடுவ பெருந்தோட்ட நிறுவனம் போன்ற நிறுவனங்களால் அதன் பணியாளர்களுக்கு செலுத்த வேண்டியுள்ள நியதி சட்ட கொடுப்பனவுகளை செலுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. உரிய நியதி சட்ட கொடுப்பனவுகள் முறையாக செலுத்தப்படாதமையினால் பல பகுதிகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட நீதிமன்ற வழக்குகள் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றன. குறித்த நியதி சட்ட கொடுப்பனவுகளை செலுத்துவதற்காக அந்த நிறுவனங்களின் வருமானம் போதியளவு இன்மையால் அதற்கு தேவையான தொகையை கடனாக திரசேரியிடமிருந்து வழங்கி குறித்த நிறுவனங்களின் வருமானங்களிலிருந்து அந்த கடன் தொகையை தவணை அடிப்படையில் அறவிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரைக்கு அமைய ஆரம்பிக்கப்பட்ட காசா சிறுவர் நிதியத்திற்கு இதுவரையில் சுமார் 127 மில்லியன் ரூபாய் நன்கொடையாக கிடைத்துள்ளது. இதற்கு நாட்டிலுள்ள நன்கொடையாளர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகள் பங்களிப்பு செய்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் பல்வேறு தரப்பிடமிருந்தும் பெறப்பட்ட கோரிக்கைகளின்படி இந்த நிதியத்திற்கு நன்கொடை வழங்குவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 31ஆம் தேதி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியத்திற்கு கிடைக்கப்பெறும் நன்கொடை உடனடியாக ஐக்கிய நாடுகளின் நிவாரண அமைப்புகளுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் சிலர் நாட்டின் அராஜகத்தை ஏற்படுத்த விரும்புவதாகவும் அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வது பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் என்றும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்னா ரணதுங்க வலியுறுத்தியுள்ளார். நாட்டை சீரழிக்கும் சட்டங்களை தோற்கடிப்போம் என்ற தொனிப்பொருளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அலுவலகத்திற்கு முன்பாக சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் சிலர் ஏற்பாடு செய்திருந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலில் tamil பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கொள்கையுடன் யாழ்ப்பாண வர்த்தக சங்கமும் இணங்குவதாக சிவில் சமூக அமைப்புகளின் கூட்டிணைவு தெரிவித்துள்ளது. tamil பொது வேட்பாளர் தொடர்பாக மக்கள் சமூக அமைப்புகளுடனான உரையாடலின் ஒரு கட்டமாக யாழ் வர்த்தக சங்கத்தினுடன் கலந்துரையாடலை சமூக அமைப்புகளின் கூட்டிணைவு முன்னெடுத்திருந்தது. சந்திப்பின் ஆரம்பத்திலேயே பொது வேட்பாளரின் அவசியத்தை முன்னிறுத்தி அது விரைவாகவும் வீரியமாகவும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை வர்த்தக சங்கத்தினர் முன்வைத்திருக்கின்றன. இது பொது வேட்பாளர் தொடர்பான விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலும் சமூக நிறுவனங்கள் மத்தியிலும் தன்னியல்பாக தோன்றியுள்ளமையின் வெளிப்பாடு என சந்திப்பில் கலந்து கொண்ட சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் கருத்து தெரிவித்துள்ளன. இச்சந்திப்பில் பொது வேட்பாளர் முன்னெடுப்பில் தொடர்ச்சியாக இயங்கி வரும் சிவில் சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பில் யாழ் வர்த்தக சங்கமும் இணைந்து செயல்படுவதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமது நிலைப்பாட்டை ஊடக அறிக்கையின் ஊடாக வெளியிட உள்ளதாக யாழ் வர்த்தக சங்கம் தெரிவித்ததாக சமூக அமைப்புகளின் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் வாக்களிக்க தவறியமையினால் பல பிழையான தலைவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். கோட்டபாயா போன்ற கடந்த கால அரச தலைவர்களால் நாடு சோமாலியாவாக மாறியது. இவ்வாறு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வந்திருந்த அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கா பொதுமக்களுக்கு காணி உறுதிகளை வழங்கியிருந்தார். அந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே விஜயகலா மகேஸ்வரன் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேர்தலில் தோற்ற போதும் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கா மக்களுக்கு சேவையாற்றி வருகிறார். இன்று அனுரகுமார திசாநாயக்கா, சஜித் என பலரும் தேர்தலில் போட்டியிட வருகிறார்கள். அன்று நாட்டை பொறுப்பெடுக்கும் வாய்ப்பு இருந்த போதும் அனைவரும் பின்வாங்கினார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கா பொறுப்பெடுத்தார். அடுத்த தேர்தலே எனது அரசியல் பயணத்தின் இறுதி தேர்தலாகும். அதன் பின்னர் நான் அரசியலில் இருந்து விலகிவிடுவேன் என்றார் விஜயகலா மகேஸ்வரன்.
2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இந்த வார இறுதியில் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை பரீட்சை திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. குறித்த பரீட்சையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தன. அவர்களில் 2,81,445 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,531 தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். உக்ரைனில் உள்ள ரஷ்ய இலக்குகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் உலக போர் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது என்று ரஷ்யா முன்னாள் அதிபர் எச்சரித்துள்ளார். உக்ரைனில் அணு ஆயுதங்களை ரஷ்யா பயன்படுத்தினால் ரஷ்யா இலக்குகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் என போலந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்த கருத்துக்கே பதில் கருத்து அளிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவராக உள்ள அவர் உலக போரை தூண்டக்கூடிய எந்த செயலிலும் அமெரிக்கா ஈடுபடாது என்றும் அந்த வகையில் அந்த நாடு மிக கவனமாக இருப்பதாகவும் அவர் எக்ஸ் வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். ஐநா தடையை மீறி வடகொரிய அரசு ஏவிய உளவு செயற்கைக்கோள் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறியது. எந்திர கோளாறால் முதல் கட்டத்திலேயே ராக்கெட் வெடித்ததாக கூறப்படும் நிலையில் அது வெடித்து சிதறும் காணொலியை தென்கொரிய இராணுவம் வெளியிட்டது. ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வடகொரிய அரசு தொலைதூர இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை வடிவமைக்க கூடும் என ஐநா அஞ்சுவதால் வடகொரியா ராக்கெட் ஏவ தடை விதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் காற்றின் வேகம் குறைந்ததை அடுத்து மீன்பிடிக்க செல்ல விதிக்கப்பட்ட தடை விலக்கிக் கொள்ளப்பட்டதால் திருநெல்வேலி மாவட்டத்தில் உவரி, கூடங்குளம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் 10 நாட்களுக்கு பிறகு மீன்பிடிக்க சென்றனர். அரபிக்கடல் பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை மற்றும் கடல் சீற்றம் காரணமாக போதிய மீன் கிடைக்காமல் பாதியிலேயே திரும்பிய கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் படகுகளை கரைகளில் நிறுத்தியுள்ளனர். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்தில் 19 வயதிற்கு உட்பட்ட அணிக்கு எதிராக இளையோர் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 19 உட்பட்ட இலங்கை அணி விளையாட உள்ளது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இந்த தொடருக்கான 19 உட்பட்ட இலங்கை அணி இன்னும் சில தினங்களில் தெரிவு செய்யப்பட உள்ளது. இங்கிலாந்தில் 3 இளையோர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளிலும் 4 நாட்களை கொண்ட 2 இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் 19 உட்பட்ட இலங்கை அணி விளையாடும். பிறிதொரு நாடொன்றின் வித்தியாசமான சூழ்நிலையில் அந்த நாட்டு அணியை எதிர்த்தாடுவதன் மூலம் இலங்கையின் இளம் வீரர்களுக்கு சிறந்த அனுபவத்தை பெற்றுக் கொடுப்பதை நோக்காக கொண்டே இந்த கிரிக்கெட் விஜயத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் ஏற்பாடு செய்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.